அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்று சஷ்டி, thai theipirai sasti. இந்த நாளில் நம் நினைத்தது நடப்பதற்காகவும் கவலைகள் தீர்வதற்காகவும் பூஜை செய்யாதவர்கள் கூட இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தேழு முறை சொன்னால் போதும், நிச்சயமாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இருபத்தேழு முறை சொல்லணும். உங்களால் முடிந்தால் தினமும் கூட இருபத்தேழு நாட்கள் சொன்னாலே போதும், உங்களுடைய நினைத்த காரியம் வந்து கைகூடும். thai theipirai sasti என்று எந்தெந்த பிரச்சனைகளுக்காக இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் ஆவதற்காக சொல்லலாம். உடல்நிலை கோளாறு எப்போ பார்த்தாலும் வந்துகிட்டே இருக்குது, மருத்துவமனை செலவுகள் வந்து கொண்டு இருக்குது அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தேழு முறை சொல்லணும். சொந்த வீடு வாங்கும்போது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் சொந்த வீடு வந்து சீக்கிரமாக அமையும். மனக்கவலைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய கவலைகள் யாவும் தீர். முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை நீங்கள் சொன்னால் போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முருகனை வழிபாடு செய்பவர்கள், சஷ்டி என்று வழிபாடு செய்பவர்கள் வந்து முருகன் படத்திற்கு வந்து செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா சரவணபவ கோலம் போட்டு ஆறு விளக்கு ஏற்றி வைத்து ஏற்றி வைக்கலாம், அல்லது ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து தேன் தினை மாவில் நெய்வேத்தியம் வைக்கலாம். முக்கியமாக பேர்ச்சம்பழம் நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பேர்ச்சம்பழம் நெய்வேத்தியம் வைத்து முருகனை நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி பாருங்கள். நான் அந்த மந்திரத்தை கொடுக்குறேன், நீங்கள் அந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி பாருங்கள். நினச்சது நிச்சயமாக நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. முருகன் அருளால் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம். இருபத்தேழு முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். பண பிரச்சனை இருப்பவர்கள், கடன் பிரச்சனை இருப்பவர்கள் அவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வரலாம். தினமும் சொல்லிக்கொண்டு வரலாம். காலை மாலை இரு வேளையும் சொல்லிக்கொண்டு வரலாம். இதற்கு நீங்கள் எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதில்ல, எழுந்த உடனே கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த முருகனை வந்து இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் நினைத்து கொண்டே இருக்கலாம். இந்த மந்திரத்தை நல்ல பலன் உங்களுக்கு கிடைப்பதற்காக முருகன் வழிபாடு வந்து சஷ்டி என்று பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பிரச்சனைகள் தீர்வதற்காக, அதிகப்படியான கடன் இருக்குது அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். வழிபாடு முடியாதவர்கள் கூட நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், முருகன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக நிச்சயமாக இருக்கும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய சஷ்டி என்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. varahi amman valipatu எப்படி பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை என்று varahi amman valipatu வந்து ரொம்ப சிறப்புக்குரியது. குழந்தைங்க நன்றாக படிப்பதற்காகவும், வீட்டில் வந்து பணம் சேர்வதற்காக, பொன் பொருள் சேர்வதற்காக நான் கொடுக்கின்ற மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொல்லி ஒரு ஒன்பது முறை அல்லது நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு நம்ம பூஜையை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மந்திரம் மட்டும் சொன்னால் போதும். நீங்கள் என்ன நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். இதற்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் நமக்கு போதும். என்ன பொருள் வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். பொன் பொருளும் சேரும், குழந்தைங்கள் நன்றாக படிப்பாங்க. நீங்கள் என்ன நினச்சி இந்த மந்திரத்தை வேண்டிக்கிறீங்களோ அந்த இது அப்படியே நடக்கும். நீங்கள் வந்து ஒன்பது முறை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கலாம்.
கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு எடுத்துக்கோங்க. அந்த சோம்பை வந்து உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வைத்துட்டு நான் கொடுக்குற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணியில் சின்ன துணியில் வைத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா varahi amman படம் இருக்குது அப்படின்னா அதற்கு முன்னாடி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். நல்லா ஒரு பணம் புழக்கம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். நினச்சது நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ரொம்ப எளிமையானதாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பூஜை பண்ணுறவர்கள் பூஜை செய்துக்கோங்க. பூஜை பண்ணாதவர்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும். வடக்கு திசை பார்த்து அமர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மேட்டு போட்டுக்கோங்க. ஏதாவது இல்லைன்னா ஒரு கிளாத்து கூட விரித்து நீங்கள் அமர்ந்து நீங்கள் சொன்னால் போதும். சொல்லிவிட்டு இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல கூட ஒரு துணியில் வைத்து அப்படியே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சின்ன டப்பா இருக்கும் பார்த்திங்களா, நம்ம வீட்டில் அந்த பச்சை கற்பூரம் த டப்பாலாம் இருக்கும் சின்ன சின்னதாகவும், அதில் கூட நீங்கள் போட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ரொம்ப எளிமையானதான். varahi amman வழிபாடு செய்பவர்கள் புதன்கிழமை அன்று குழந்தை படிப்புக்காக வழிபாடு செய்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாலில் ஏலக்காய் போட்டு வச்சு ஒரு டம்ளர் பால் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பாலை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நன்றாக படிப்பாங்க. varahi அன்னைக்கு வந்து வழிபாடு வந்து படிப்புக்காக வழிபாடு செய்பவர்கள் ஏலக்காய் மாலை போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நெல்லிக்கனி நெய்வேத்தியமாக வைக்கலாம். அல்லது பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அல்லது ஒரு டம்ளர் பால் வைத்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கும்போது அவங்க நல்லா நன்றாக படிப்பாங்க. அல்லது தேன் வைத்து நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த புதன்கிழமை என்று தொடர்ந்து வார வார புதன்கிழமை என்று varahi amman இப்படி வழிபாடு செய்து அந்த நெய்வேத்தியத்தை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து படிப்பில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. இந்த புதன்கிழமை என்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளன்று செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். ஒருவேளை உங்ககிட்ட varahi amman படம் சிலை இல்லை அப்படின்னா நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இந்த வழிபாடு புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்தணும். சஷ்டிக்கும் அப்படி தான், மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. அதே மாதிரி varahi amman வழிபாடு செய்பவர்களும் இரவு ஒன்பது மணிக்குள்ளே இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.